Hi friends, welcome to VTNPSC. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, குரூப் 4 சிலபஸ் மாற்றியாச்சு, ஓகேங்களா? நம்ம வந்து இலக்கணம் பேஸ் பண்ணி தான் அதிகமாக படிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது, ஓகேங்களா? அதாவது 85 கொஷினுக்கு வந்து இலக்கணம் சார்ந்த கொஷின் தான் வந்து நிறைய இருக்குது, ஓகேங்களா? எதிர்ச்சொல்கள், அதுக்கப்புறம் ஒருமை பன்மை, அதுக்கப்புறம் ஒரு எழுத்து ஒரு மொழிகள், அதுக்கப்புறம் வேர்ச்சொல்கள்னு சொல்லிட்டு இலக்கணம் பேஸ் பண்ணி தான் நிறைய கொஷின் இருக்குது, ஓகேங்களா? அதை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து எதிர்ச்சொல் வந்து பற்றி நம்ம பார்க்க போகிறோம், ஓகேங்களா? ஏற்கனவே ஒரு வீடியோ வந்து நம்ம அப்லோட் பண்ணியாச்சு, ஓகேங்களா? அதற்கான லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன், ஓகேங்களா? அந்த வீடியோ பார்த்துட்டு இந்த செகண்ட் வீடியோ வந்து பாருங்கள், ஓகேங்களா? ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 63லேருந்து நம்ம இந்த கொஷின் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். பாயிண்ட், ஓகேங்களா? புலமை என்பது வந்து மடமைன்னு அர்த்தம், ஓகேங்களா? புலமைக்கான எதிர்ச்சொல் வந்து மடமை. உளினைக்கு எதிர்ச்சொல் வந்து நொச்சி, ஓகேங்களா? உளினை நொச்சி, இது ரொம்ப முக்கியமானது, கண்டிப்பாக கேட்பாங்க, ஓகேங்களா? உளினைக்கு எதிர்ச்சொல் வந்து நொச்சி திணை, ஓகேங்களா? அதுக்கப்புறம் நாற்றம் வாசனை, ஆண்டான் அடிமை, ஈதல் ஏற்றல், ஓகேங்களா? இந்த டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஈதல்னா நம்ம வழங்கக்கூடியது, ஏற்றல்னா வந்து பெறக்கூடியது, ஓகேங்களா? அதுதான் ஈதல் ஏற்றலுக்கு வந்து எதிர்ச்சொல்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஏற்றம் இறக்கம், ஓகேங்களா? சீராட்டு தூற்று, தூற்று, சீராட்டு தூற்று, தழுவு தள்ளு, ஓகேங்களா? இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. கொஞ்சம் ரொம்ப நம்ம வந்து சில டைம்லாம் யோசிக்காத பண்ணிடுவோம், இந்த கேர்லெஸ் மிஸ்டேக்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி பண்ணுறதுக்கான வாய்ப்பு அதிகம், ஓகேங்களா? தழுவு தள்ளு, ஓகேங்களா? அந்த சென்டென்ஸ் வந்து ஒரே மாதிரி இருக்கும், அதனால் நம்ம வந்து சரியாக கவனிக்காமல் நம்ம கேர்லெஸ் மிஸ்டேக் பண்ணுறதுக்கான அதிக வாய்ப்பு வந்து இலக்கணத்தில் அதிகமாக இருக்குது, ஓகேங்களா? அடுத்தது பூரிப்பு வாட்டம், மூடன் அறிவாளி, தமக்கு பிறருக்கு, அறம் மரம், ஓகேங்களா? இதெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அறம் மரம். அதுக்கு போல் அணி சேர் சேய், ஓகேங்களா? அணிக்கு வந்து எதிர்ச்சொல் வந்து சேய், அறத்துக்கு வந்து எதிர்ச்சொல் வந்து மரம், ஓகேங்களா? அதுக்கப்புறம் பொய் மெய், தாழ்வு உயர்வு, ஓகேங்களா? சில வார்த்தைகள்லாம் நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம், ஓகேங்களா? நார்மலாக நம்ம பழகின வார்த்தைகள் தான், ஓகேங்களா? சில வார்த்தைகள் வந்து வராது. முன் பின், அதுக்கப்புறம் நல்லவர் தீயவர், உயரம் குட்டை, இன்பம் துன்பம், எல்லாமே வந்து நம்ம பேசிக்காக படிக்கிற விஷயம் தான், ஓகேங்களா? இந்த 82வது கொஸ்டின் பாருங்கள். நாடி வெறுத்து, ஓகேங்களா? இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக யோசிக்கக்கூடிய எதிர்ச்சொல்லாக இருக்குது, ஓகேங்களா? நாடி வெறுத்து, நாடினா நம்ம வந்து ஒருத்தரை வந்து சார்ந்து இருக்கிறது, ஓகேங்களா? நாடின்னு சொல்லுவாங்க. வெறுத்துனா நம்ம வந்து பகைமையை வந்து குறிப்பிடுவாங்களா, அதை தான் சில அந்த தமிழ் இலக்கிய சொல்ல வந்து நம்ம இருபொருள் தரக்கூடிய சொற்கள் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி சொற்கள் வந்து ரொம்ப கொஞ்சம் புரிஞ்சிக்கிறதுக்கு வந்து லேட் ஆகும், ஓகேங்களா? அதனால் நிறைய கேர்லெஸ் மிஸ்டேக் வரக்கூடிய சூழ்நிலை வந்து ஏற்படும், ஓகேங்களா? 83வது கொஸ்டின் வந்து வெயில் நிழல், பிற இற, ஓகேங்களா? இது கூட பாருங்க, நம்ம யோசிக்க மாட்டோம். பிற இற, அது எதிர்ச்சொல் வந்து வருமானு சொல்லிட்டு ரொம்ப யோசிப்போம், ஓகேங்களா? அதாவது பிறக்கான எதிர்ச்சொல் வந்து இற, விருப்பு வெறுப்பு, களிப்பு துயரம், ஓகேங்களா? இதுவுமே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. களிப்பு துயரம். அடுத்தது ரத்தம் ஈதல், ஓகேங்களா? ரத்தல் இரத்தல், இரத்தல் ஈதல், இரத்தல் ஈதல், பெரிது சிறிது, புகழ் இகழ், பளபளப்பு சொரசொரப்பு.
கீழ் மேல், அழித்தனர் பறித்தனர், அழித்தனர் பறித்தனர், விருப்பு வெறுப்பு, நிறுத்தி தொடக்கம், வேண்டாம் வேண்டும். எல்லாமே வந்து நம்ம யூஸ் பண்ணுற வேர்டு தான். ஓகேங்களா? பாருங்க, இன்மை மறுமை இதெல்லாம் வந்து கொஞ்சம் யோசிக்கக்கூடிய படிச்சிருந்தால் தான் தெரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? இன்மை மறுமை. நெக்ஸ்ட்டு இளங்கலை முதுகலை. ஓகேங்களா? இளங்கலை முதுகலை இது எல்லாமே வந்து எதிர்ச்சொல்லு தான். ஓகேங்களா? ஒரு சில இது வந்து ரொம்ப யோசிக்கக்கூடியது, கொஞ்சம் படிச்சிருந்தால் தான் தெரிகிற மாதிரி அளவுக்கு வந்து கொஷின் இருக்குது. ஓகேங்களா? வந்தான் வந்திலான், பள்ளம் மேடு, வீழ்ந்த எழுந்த, கட்டுதல் அவிழ்தல், இழிவு சிறப்பு, துறவறக்க துறக்க, துற வரக்க துறக்க. இதெல்லாம் ஒரே மாதிரி இருக்குது. நம்ம எதிர்ச்சொல்லான்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். ஓகேங்களா? ஒட்டி விலகு, உடையான் இலான், உடையான் உடையான் இலான், இருக்கிறவன் இல்லாதவன் சொல்லிட்டு அந்த மீனிங்கள் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது புதுமை பழமை, கூட்டலாம் குறைக்கலாம், காத்திடு அழித்திடு, விளைந்தார் வெறுத்தார். ஓகேங்களா? இதெல்லாம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அந்த இலக்கணத்தில் வந்து அந்த பேஸ் பண்ணி வரும் இல்லையா, திருக்குறளில் இந்த மாதிரி வார்த்தைகள் தான் அதிகமாக இருக்கும். எதிர்ச்சொல்கள் வந்து சாதாரணமாக இருக்கும், ஆனால் வந்து ரொம்ப குழப்பமாக இருக்கும். ஓகேங்களா? அதன்படி தான் கொடுத்துருக்காங்க. இழந்தார் வெறுத்தார், மன்னிப்பு தண்டனை, போர் சமாதானம், நீட்டு மடக்கி, நீட்டு மடக்கு, அதை தான் கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது புஞ்சை நஞ்சை, வெற்றி தோல்வி, எளிது அரிது, பொங்கு தாழும். பொங்குனா மேலே வருது, தாழும்னா கீழே. ஓகேங்களா? பழமொழி புதுமொழி, பழமொழி பழமை புதுமை, அதை தான் பழமொழி புதுமொழின்னு சொல்லியிருக்காங்க. வெளிச்சம் இருட்டு, எந்தை நுந்தை. ஓகேங்களா? இதெல்லாம் ஒரே மாதிரி இருக்கும், அதை கண்டுபிடிக்க முடியாது. எந்தை நுந்தை. அதுக்கப்புறம் வைத்தல் வைதல், வைதல் வாழ்த்தல், வைதல் வாழ்தல், பற்று விலகு, துணை பகை, அகலாது அணுகாது. TNPSC group 2 கொஸ்டினில் கேட்டிருந்தாங்களே, அகலாது அணுகாது. ஓகேங்களா? ரொம்ப முக்கியமானது. சொர்க்கம் நரகம், தமர் பிறர், தமர் பிறர், தூரம் சமீப, சமீப. ஓகேங்களா? அதாவது அருகில் இருக்கிறது தான் சமீபன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? அடுத்தது பாவம் புண்ணியம், மடமை புலமை, மடமை புலமை, சுபம் அசுபம், கஞ்சம் தாராளம், மிதத்தல் மூழ்குதல், மறுபட்டு ஒன்றுபட்டு, மாறுபட்டு ஒன்றுபட்டு. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து 63லேருந்து 132 வரைக்கும் பார்த்துருக்கோம். ஓகேங்களா? அதில் எது எது டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறத மட்டும் நம்ம திரும்ப பார்த்துடலாம். ஓகேங்களா? அதில் ஃபஸ்ட்டு வந்து புலமை மடமை, உளினை நொச்சி. ஓகேங்களா? தழுவு தள்ளு, தழுவு தள்ளு ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும். சில டைமெல்லாம் நம்ம யோசிக்க முடியாது, கொஞ்சம் ப்ரெஷரில் இருந்தோம்னா யோசிக்க முடியாது. அதுக்கப்புறம் அறம் மரம், அணி சேர், நாடி வெறுத்து, இது எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. ஓகேங்களா? பிற இற இதெல்லாம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பிற இற, களிப்பு துயரம். களிப்புனா மகிழ்ச்சின்னு அர்த்தம், துயரம்னா துன்பம். இரத்தல் ஈதல். அதுக்கப்புறம் அடுத்தது எது டிஃப்ரெண்ட்டாக இருக்குதுன்னு பார்த்தோம்னா இன்மை மறுமை. இன்மை மறுமை வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அடுத்தது வந்தால் வந்தான் வந்தில்லான், வந்தான் வந்தில்லான், துறவறக்க துறக்க, துறவறக்க துறக்க. அதுக்கப்புறம் விளைந்தார் வெறுத்தார், எந்தை நுந்தை, வைதல் வாழ்த்துதல், அகலாது அணுகாது, தமர் பிறர், மடமை புலமை மேலே பார்த்தோம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் வந்து மீதி இருக்கக்கூடிய எதிர்ச்சொல்லை பார்ப்போம். ஓகேங்களா? Okay friends, thank you.